பவன் கல்யாணை போன்ற இரட்டை வேடம் போடுகின்றவர்கள் நாங்கள் அல்ல. எந்த இந்துக்களை எங்க வாழ விடல சொல்லட்டும். அவர்களுக்கு ஆந்திராவில் ஏதாச்சும் அப்படி ஒரு அசம்பாவிதங்கள் இருந்திருக்கிறதா அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. பவன் கல்யாண் ஆந்திராவை பார்க்கட்டு போய் தமிழ்நாட்டில் வந்து பவன் கல்யாண் தன்னுடைய சித்து வேலைகளை எல்லாம் காண்பிக்க முடியாது. அதற்கு தகுந்த இடம் இது இல்லை. அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரை வைத்துக் கொள்வதற்கே தகுதியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். பாரதிய ஜனதாவினுடைய கொத்தடிமைகள் நாங்கள் என்பதை அவர்கள் இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை எந்த காலத்திலும் அனுமதிக்காது, அடித்து விரட்டப்படுவார்கள்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு போட்டிருந்தது, முருகபக்தர் மாநாட்டில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா அவங்க போட்ட தீர்மானத்துல வந்து இந்துக்கள் அரசியல் ஒன்றிணைக்கணும், தேர்தலில் வாக்கு வாக்கு வாக்குரிமை ஒன்றிணைக்கணும்னு சொல்றாங்க. இந்து விரோதிகளுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இங்க இருக்க எல்லாருமே இந்துக்கள் தான். சின்னத்துறையும் இந்து தான், நானும் இந்து தான், நம்ம சேர்மனும் இந்து தான், இங்க இருக்கக்கூடிய பிஆர்ஓ அரசு அதிகாரிகள் எல்லாரும் இந்துக்கள் தான். இந்தியாவில் இந்துக்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். எனவே இந்துக்களுக்கு பாதுகாப்பு என்பதை விட சிறுபான்மையினருக்கு தான் பாதுகாப்பு வேண்டும் பெரும்பான்மையினரிடத்திலிருந்து. அதுதான் இன்றைக்கு ஒரு அரசினுடைய கடமை. அந்த கடமையை செய்கின்ற அரசு எங்களுடைய தலைவர் தளபதியினுடைய அரசு. அந்த கடமையிலிருந்து தவறுகிற அரசு ஒன்றிய பாஜக அரசு.
ஆந்திர முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வந்து இந்துக்களை கிறிஸ்டின் கிறிஸ்டினா வாழ விடுறாங்க, முஸ்லீம் முஸ்லீமா வாழ விடுறாங்க, இந்துக்கள் இந்துக்களை வாழ விட மாட்டேங்கிறாங்க, அதுக்கு கூட்டமே அடங்கி அப்படின்னு சொல்றாரு.
எந்த இந்துக்களை எங்க வாழ விடல சொல்லட்டும். அவர்களுக்கு ஆந்திராவில் ஏதாச்சும் அப்படி ஒரு அசம்பாவிதங்கள் இருந்திருக்கிறதா அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. பவன் கல்யாண் ஆந்திராவை பார்க்கட்டு போய் தமிழ்நாட்டில் வந்து பவன் கல்யாண் தன்னுடைய சித்து வேலைகளை எல்லாம் காண்பிக்க முடியாது. அதற்கு தகுந்த இடம் இது இல்லை. அங்க வெங்கடாஜலபதிக்கு சொல்லுவார், இங்கே வந்து இன்னைக்கு புதுசா முருகன் கோஷம் போட்டிருக்காரு. எனவே பவன் கல்யாணை போன்ற இரட்டை வேடம் போடுகின்றவர்கள் நாங்கள் அல்ல.
அண்ணாமலை பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தன்னை தன்னெழுச்சி, அதாவது தன்னெழுச்சி தமிழகத்தில் ஏற்பட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் உறுதி அப்படிங்கிறாங்க. இது வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு வந்து சம்மட்டி சவுக்கடி.
அதாவது அவருக்கு தெரிஞ்ச வசனங்கள், சம்மட்டியடி சவுக்கடி, இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்ச வசனங்கள். வசனங்களைத்தான் இன்றைக்கு அண்ணாமலை உச்சரித்திருக்கிறாரே தவிர தமிழக மக்களுடைய மனநிலையை அவர் உச்சரிக்கவில்லை. இதுவரை ராமா ராமா என்று கோஷம் போட்டவர்கள் இன்றைக்கு முருகா என்று கோஷம் போட வைத்திருப்பது எங்களுடைய திராவிட மாடல் அரசு.
நாங்கள் ஆன்மீகத்துக்கு எதிரானவர்களாக இருப்போமே ஆனால் இன்றைக்கு இவர்கள் முருகவேஷம் போட்டிருக்க மாட்டார்கள். ஆன்மீகம் இங்கே தலைத்திருக்கிறது என்கின்ற காரணத்தாலே தான், அதுவும் முருகனுக்கு தமிழ்கடவுள் முருகன் அதை தமிழர்களுடைய இதயத்திலே ஏந்தி இருக்கிறார்கள் என்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கு முருக பக்தர் வேஷத்திலே வந்திருக்கிறார்கள். தமிழர்களுக்கு யார் வேஷம் போடுகிறார்கள், யார் உண்மையானவர்கள் என்பது தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த வேடதாரிகளை அவர்கள் நம்ப மாட்டார்கள்.
ராமா ராமான்னு சொல்லக்கூடிய ராமா ராமான்னு கோஷம் போட்டு வடநாட்டுல பல மாநிலங்கள்ல ஆட்சியை பிடிச்சாங்க அவங்க.
இந்த சார், இந்த முருகபக்தர்கள் மாநாடு
அயோத்தியில என்னாச்சு?
தென்னிந்தியால
ராமர் பிறந்த அந்த அயோத்தியில என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்களே, அயோத்தி என்னாச்சு? உத்தரப்பிரதேசம் என்னாச்சு? நாடாளுமன்ற தேர்தலிலே உத்தரப்பிரதேசத்துடைய நிலை என்ன? அயோத்தியில யார் தோற்றது, யார் வென்றது? எங்களுடைய இந்தியா கூட்டணி தான் அயோத்தியிலே வென்றிருக்கிறது. ராமர் பிறந்த மண்ணிலே வென்றது இந்தியா கூட்டணி, பாஜக அல்ல.
நேற்று கூடியிருக்க கூட்டம் வந்து அரசியல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா இருபத்தி ஆறு தேர்தலில்?
இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நேற்று கூடிய கூட்டத்துக்கு சம்பந்தம் அல்ல. நம்முடைய தமிழ்நாட்டு வாக்காளர்கள் அவர்கள் இந்துக்களாக இருந்தாலும், இஸ்லாமியர்களாக இருந்தாலும், சீக்கியர்களாக இருந்தாலும், பௌத்தர்களாக இருந்தாலும், அல்லது முஸ்லீம் இஸ்லாமியர்களாக இருந்தாலும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் தங்கள் மனச்சாட்சி அவர்களுக்கு நன்றாக தெரியும். யார் தமிழ்நாட்டை ஆண்டால் பாதுகாப்பு, யார் தமிழ்நாட்டை ஆண்டால் அமைதியாக இருக்கும், யாரிடத்தில் அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தவர்கள் தமிழகத்தினுடைய வாக்காளர் பெருமக்கள். எனவே இவர்களுடைய போலி வேடம் எடுபடாது.
சார் இந்த முருகபக்தர் மாநாட்டுக்கு நீதிமன்றம் வந்து இது வந்து ஆன்மீக மாநாடா நடத்தணும், அரசியல் தீர்மானம் நிறைவேற்றக்கூடாதுன்னு சொல்லி அனுமதி கொடுத்திருந்த நிலையில நேற்று நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்ல பெரும்பாலானது வந்து அரசியல் தீர்மானமா இருக்குது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
வந்திருக்கிற மக்களை அரசியலுக்காக இழுக்க போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்குவதற்காக தீர்மானங்களை போட்டிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க நீதிமன்ற அவமதிப்பு என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் துணிச்சலோடு செய்யக்கூடிய தைரியம் ஒன்றிய அரசு தங்கள் கையிலே இருக்கிறது என்கின்ற காரணத்தாலே. ஆனால் நீதித்துறை இன்றைக்கு இந்தியாவிலே சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பல சம்பவங்கள் இன்றைக்கு சுட்டிக்காட்டி இருக்கின்றன. இதிலும் நீதித்துறை நடுநிலைமையோடு செயல்பட்டு யார் யாரெல்லாம் அரசியலுக்கு அங்கே தீர்மானங்கள் கொண்டு வந்தார்களோ அவர்கள் மீது தானாகவே முன்வந்து வழக்கு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நீதித்துறை எடுக்கும்.
இல்ல இன்னொரு ஐயம் எழுந்திருக்கு, தமிழ் கடவுள் முருகனை வந்து அவங்க ஐக்கான் ஆக்கிடுவாங்களோ இல்ல கொண்டு போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருந்திருக்கா சொல்றாங்க.
ஐகானாக்கி எங்க கொண்டு போவாங்க? தமிழ்நாட்டை விட்டு அவங்க கொண்டு போக முடியாது. அங்கெல்லாம் போய் அவங்க எந்த கோஷமும் போட முடியாது. ஆந்திராவில் போய் வெங்கடாஜலபதியை விட்டுட்டு வேற எந்த கோஷமும் போட முடியாது. அதுபோல ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒவ்வொரு கோஷம் இருக்கு. மைசூர்ல சாமுண்டீஸ்வரிக்கு தான் கோஷம் போட முடியும், கேரளாவில் ஐயப்பனுக்கு தான் கோஷம் போட முடியும். அதனால முருகனை வந்து தமிழ்நாட்டை விட்டு வேற எங்கேயும் கடத்திக்கிட்டு போக முடியாது. அவர் நம்மள்ட்ட தான் இருப்பாரு, நம்மளோட தான் இருப்பார்.
சார், தமிழகத்தில் உள்ள கோயில்ல இருந்து இந்து சமயத்தை வெளியிட வேணும்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
அதான் அது போல ஒரு பைத்தியக்காரத்தனம் வேற எதுவும் கிடையாது. இந்து சமய அறநிலையத்துறை என்ற ஒன்று அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கு ஆலயங்கள் சிறப்பாக நிர்வகிக்கப்படுகின்றன. எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவுக்கு இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆலயங்களுக்கு திருப்பணி செய்திருக்கிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, எங்களுடைய முதலமைச்சர்.
இந்த கூட்டத்துல வந்து அதிமுக முன்னாள் முன்னாள் அமைச்சர்கள் வந்து இதுல பங்கேற்றிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
வெட்கக்கேடான விஷயம்.
இந்த இயற்கை வளங்கள் துறையில வந்து ஒரு நீதிமன்றம் ஒரு இது கேட்டுருக்காங்க, பதில் கேட்டிருக்காங்க அரசு. அரசு அதிகாரிகள் அமைச்சர்களுக்கு அதிகாரிகளுக்கு வழங்கணும்னு சொல்லி குவாரி உரிமையாளர்கள்ட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கிறதா இது பண்றாங்க, வசூல் பண்றாங்க ஒரு வழக்கு போய்
எந்த குவாரி உரிமையாளரிடம் நாங்கள் கட்டாயப்படுத்தி வசூல் பண்ணோம்னு யாரு வந்து சொன்னாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கமும் உச்ச நீதிமன்றமும் சொல்லிய அறிவுறுத்தலின்படிதான் லேண்ட் பேரிங் டேக்ஸ் போன்றவையெல்லாம் போடப்பட்டிருக்கிறதே தவிர, அந்த டேக்ஸை தான் நாங்கள் வசூலிக்கிறோமே தவிர கூடுதலாக எந்த கட்டணமும் யாரிடத்திலிருந்து வசூலிப்பதில்லை. ஆதாரம் இருந்தால் கொடுங்கள். துறையினுடைய அமைச்சர் என்கிற முறையிலே நான் நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன்.
முருகன் மாநாடுல முருகன் மாநாடுல அதிமுக அமைச்சர் கலந்து கொண்டது மட்டுமல்லாம பெரியார் குறித்தும் அதே போல அண்ணா குறித்தும் விமர்சனம் செய்யும் போது விமர்சனம் செஞ்சு குறும்படம் வெளியிடும் போது அமைதி காத்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரை வைத்துக் கொள்வதற்கே தகுதியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். திராவிடத்தை வீழ்த்துவோம் என்று சொல்லித்தான் இந்த முருகன் மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள். அவருடைய கட்சியினுடைய பெயரிலேயே திராவிடம் இருப்பதை எடப்பாடி பழனிசாமி தூக்கத்தில் இருக்கின்ற பொழுது அவர் மறந்துவிட்டார். மற்றவர்களும் இன்றைக்கு மறந்துவிட்டு பாரதிய ஜனதாவினுடைய கொத்தடிமைகள் நாங்கள் என்பதை அவர்கள் இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிற அருமையான அடிமைகள் அவர்கள்.
பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் உத்ராட்சம் அணிந்தும் திருநீர் அணிந்தும் போற போகணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்காரு அதே முருகன் மாநாட்டுல.
அவர் வந்து அதெல்லாம் வந்து அவருடைய மாநிலங்களை போய் நடப்படுத்தி காமிக்கட்டும். இங்கே நாங்கள் எந்த விதமான மத கலாச்சாரத்துக்கும் இடம் கொடுக்க மாட்டோம். எல்லா மாணவர்களும் ஒன்று. அவர்கள் அண்ணன் தம்பிகளாகத்தான் தமிழ்நாட்டினுடைய பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருக்கிறார்கள். எல்லா மாநிலத்திலும் கலாட்டாவை உருவாக்கி அங்கே பயங்கரவாதங்களை உருவாக்கி சண்டை சச்சரவுகளை உருவாக்கி அதிலே சந்தடி சாக்கிலே நுழைந்தார்கள். இங்கே அப்படி நுழைவதற்கு இந்த திராவிட மாடல் அரசு பாரதிய ஜனதா கட்சியை எந்த காலத்திலும் அனுமதிக்காது. அடித்து விரட்டப்படுவார்.
ஆனா நீதிமன்ற உத்தரவை மீறி இருக்காங்கண்ணே.
திமுக கூட்டணியிலேயே திமுக கூட்டணியிலே வந்து பல்வேறு சர்ச்சைகள் வந்து உருவாயிருக்கு.
அதாவது அரசியல் சார்ந்த எதையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
சண்முகம் வந்து நான் கூடுதல் கேட்போம், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்று
சார், எலெக்ஷன் போது அவங்கவுங்க அவங்களுடைய கோரிக்கை சொல்வது இயற்கை.
இல்ல இல்ல தேர்தல் வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றல, நாங்க பிரச்சாரத்துக்கு போக முடியல, பொதுமக்கள் எங்கள்கிட்ட கேட்கறாங்க மாதிரி சண்முகம் வந்து வாக்கு விட்டாரு.
அது கடைசியா முடிவு.
அடுத்து திருமாவளவன் ஏடிஎம்கே
அப்புறம் அவர் கூடுதல் சீட்டு கேட்போம்னு சொல்ற போதே அவர் வந்து இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றவில்லை என்பது அடிபட்டு போய்விட்டது. நாங்கள் நிறைவேற்றி இருந்தால் தான் மக்களை சந்திக்க முடியும். கூடுதல் சீட்டு வாங்கி மக்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்க வேண்டும். இந்த அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்கின்ற காரணத்தாலே தான் அவர்கள் கூடுதல் சீட்டு கேட்கவே வர்றாங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார் அமையும்
ஆனா மணல் இல்லாம அண்ணா
பொதுக்குழு கூட்டத்துல
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டில் வந்து ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார் அமையும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதை பத்தி நான் பாக்குறேன்.
அது வந்து அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, மற்ற கட்சிகள் எல்லாம் நினைச்சு சொல்லியிருக்காங்களோ இல்லை அவங்க சிடிஎம் எல்லாம் நினைச்சு சொல்லியிருக்காங்களோ என்னவோ. ஆனா இங்கே எப்பவுமே சிங்கிள் இன்ஜின் தான். ஒரே இயக்குனர் இயக்குபவர் தான் எங்களுடைய தலைவர் தளபதி தான். மற்றவர்கள் எங்களுக்கு தோழமையோடு இருப்பார்கள். அந்த நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எங்கள் தோழமை கட்சிகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
அந்த மணல் இல்லாதனால கட்டுமான
அரசு
அரசு மணல் குவாரியை
பணிகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. மீண்டும் தமிழ்நாட்டுல மணல் இல்லாதனால கட்டுமான பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. மீண்டும் தமிழ்நாட்டு மணல் குவாரிகள் திறக்க வழிவகை இருக்கா நீதிமன்றத்தில்?
உச்ச நீ உச்ச நீதிமன்றம் தற்பொழுது திறப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் வந்து சுற்றுச்சூழல் அனுமதி பெற்று அதற்கு பிறகு சட்டப்படி மணல் குவாரிகள் திறக்கப்படும்.
கூட்டணி கட்சிகள் சார், சீட்டு கேட்டு ஒருத்தவங்க பன்னெண்டு சீட்டு நாற்பது சீட்டு டிமாண்ட் பண்றாங்க.
சார், அது இயற்கை சார். என்னைக்குமே தேர்தலுக்கு முன்னால அவங்கவுங்க கோரிக்கைகளை வைப்பது இயற்கை, அவங்களுடைய கோரிக்கை அது. முடிவில் கடைசியா எல்லாரையும் உட்கார்ந்து பேசி சமாதானப்படுத்தி ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர வேண்டியது எங்களுடைய தலைவர். அது நிச்சயமாக இந்த இயக்க கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் நியாயமாக நேர்மையாக எல்லோரையும் அரவணைத்து அந்த கூட்டணியை வெற்றிகரமாக நடத்தி செல்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் எங்களுடைய கூட்டணி தான் வெல்லும்.
திமுக கூட்டணியில புதிய கட்சிகள் இணைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் வந்து திமுகவோட ஒரு ஐடியால இருக்காரு.
சார், மனது இருக்கிறது, இடமில்லை. எங்களுக்கெல்லாம் மனசு இருக்கு, இன்னும் நிறைய பேரை சேர்த்துக்கணும்னு அவங்களும் கேட்குறாங்க. இங்க யாரை நாங்கள் விடுறது, யாரை சேர்க்கறது?
இந்த பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா?
அதனால எங்களுடைய தலைவருக்கு மனம் இருக்கிறது. ஆனால் இடம் இருந்தால் நிச்சயமாக அவர்களையும் அவர் அனுமதிப்பார். யாருக்கு யாருக்கா அவங்களுக்கு இடம் கொடுக்க முடிச்சு சேர்த்துக்க முடியும்னு நினைக்கிறாரோ அதை அவங்க அனுமதிக்கிற உரிமை எங்களுடைய தலைவர் ஒருவருக்குத்தான் உண்டு.
தேமுதிகவும் பாமகவும் உள்ள வர மாதிரி.
தேமுதிகவோ பாமக.
இதை வந்து நாங்க சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை கிடையாது.
நன்றி நன்றி.
சார், புதுக்கோட்டை மாவட்டம் கடைமடை விவசாயிகள் வந்து அறுவடை வரைக்கும் குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் அரசு உத்தரவாதம் தான் குறுவை சாகுபடிக்கு
இப்ப இன்னைக்கு வந்து நாகுடிக்கு தண்ணீர் வந்துருச்சு.
போதுமான அளவு தண்ணீர் வரலைங்கிறாங்க. போதுமான அளவு தண்ணீர் வரல.
இன்னைக்கு என்ன தேதி? நாகுடிக்கு தண்ணீர் வந்துருச்சே.
போதுமான அளவு தண்ணீர் பத்தாது அறுவடை சாகுபடி.
அது எந்த காலத்துல இவ்வளவு குயிக்கா வந்திருக்கு, அவ்வளவு வேகமா கொண்டு வந்திருக்கோம்ல தண்ணிய. அப்ப அந்த குறுவை சாகுபடியை பாதுகாப்பதற்கு அவர்களை விட நாங்கள் அதிக முயற்சி செய்வோம். ஏனால் நெல் உற்பத்தி அதிகமாக இருந்தால்தான் தமிழக மக்கள் நிம்மதியாக உணவு உண்ண முடியும். எனவே உணவு உற்பத்தியை பெருக்குவதற்கு விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய அதே அக்கறை அரசுக்கு உண்டு, அதை விட கூடுதலான அக்கறை உண்டு. நிச்சயமாக நாங்கள் நிச்சயம் அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்புகளை தருவோம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.